காரைக்கால் கிளை சிறையில் இரட்டை ஆயுள் தண்டனை கைதி தற்கொலை முயற்சி செய்து கொண்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுவை மாநிலத்தைச் சேர்ந்த பலரை ஏமாற்றி ரூபாய் பதினேழு புள்ளி ஐம்பது லட்சத்தை மர்ம நபர்கள் ஏமாற்றி மோசடி செய்தது குறித்து புகார்களின் பேரில் இணைய குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மரக்காணம் அருகே முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு பத்து ஏக்கர் பரப்பளவிலான ஏரி ஆக்கிரமிப்பு அகற்றப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி முதலியார்பேட்டை பகுதியில் கொலை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட அமலன் புதுச்சேரி நீதிமன்றத்தால் இரட்டை ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டு புதுச்சேரி மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார். தண்டனை காலத்தில் சிறை காவலர்கள், சிறை பணியாளர்கள், சக கைதிகள் என அனைவரையும் அடிக்கடி தாக்கியதன் காரணமாக காரைக்கால் கிளை சிறைக்கு மாற்றப்பட்டார். இந்நிலையில் இவருடன் போக்சோ வழக்கில் ஆயுள் தண்டனை பெற்ற புதுச்சேரி வில்லியனூரைச் சேர்ந்த பிரதீஷ் என்பவர் சமீபத்தில் காரைக்கால் கிளை சிறையில் தற்கொலை செய்து கொண்டார். இந்த நிலையில் இரட்டை ஆயுள் தண்டனை கைதி அமலன் தூக்க மாத்திரைகளை விழுங்கி தற்கொலைக்கு முயன்று காரைக்கால் அரசு பொது மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகிறார். காரைக்கால் சிறையில் தொடர்ந்து கைதிகள் தற்கொலைக்கு முயற்சிப்பது சிறையிலேயே கைதிகளுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழலை காட்டுவதாகவும் இது குறித்து தீவிர விசாரணை தேவை எனவும் சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். புதுச்சேரி நகராட்சி கலைவாணர் நகர் பகுதியைச் சேர்ந்த ராமகிருஷ்ணன் இவரது கைபேசி வாட்ஸ்அப்புக்கு வீட்டிலிருந்தே இணையதளம் மூலம் முதலீடு செய்து அதிக லாபம் சம்பாதிக்கலாம் என தகவல் வந்துள்ளது. இதை நம்பிய ராமகிருஷ்ணன் குறிப்பிட்ட செயலில் ரூபாய் ஒன்று புள்ளி எட்டு லட்சம் செலுத்தி ஏமாந்தார். காரைக்கால் நிர நிரவி பகுதியைச் சேர்ந்தவர் ரவிச்சந்திரன். இவருக்கு மர்ம நபர் மும்பை காவல்துறையிலிருந்து பேசுவதாக கைபேசியில் தொடர்பு கொண்டு தெரிவித்துள்ளார். அதன்படி ரவிச்சந்திரன் பெயருக்கு போதைப் பொருள் பார்சல் வந்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். மேலும் வழக்கிலிருந்து விடுவிக்க ரூபாய் பதினஞ்சு லட்சம் செலுத்தவும் மர்ம நபர் மிரட்டியுள்ளார். இதனால் பயந்து போன ரவிச்சந்திரன் ரூபாய் பதினஞ்சு லட்சத்தை மர்ம நபர் கூறிய வங்கி கணக்கில் செலுத்தி ஏமாந்தார். இதேபோல புதுச்சேரி நகர பகுதியைச் சேர்ந்த பாஸ்கர் ரூபாய் முப்பதாயிரம், ஜீவானந்தபுரம் பகுதியைச் சேர்ந்த மோகன்தாஸ் ரூபாய் தொண்ணூத்தி ஐந்தாயிரம், பிரவீன் ஐம்பதாயிரம் மற்றும் பியாஸ் நாலாயிரம் என மோசடி கும்பலால் ஏமாற்றப்பட்டுள்ளனர். இது தொடர்பாக அவர்கள் அளித்த புகாரின் பேரில் சைபர் கிரைம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் அடுத்த கந்தாடு கிராமத்தில் முப்பத்தி ஐந்து ஏக்கர் பரப்பளவில் புது ஏரி அமைந்துள்ளது. இந்த ஏரியில் கடந்த முப்பது வருடங்களாக அதே கிராமத்தைச் சேர்ந்த இருபத்தி ஓரு நபர்கள் பத்து ஏக்கர் பரப்பளவிலான ஏரி பகுதியை ஆக்கிரமிப்பு செய்திருந்தனர். இதனை அகற்ற வேண்டும் என பல்வேறு மனுக்கள் வரப்பெற்றதை அடுத்து மரக்காணம் வட்டாட்சியர் பாலமுருகன் தலைமையிலான வருவாய்த்துறையினர் இன்று கனரக எந்திரங்கள் மூலம் ஆக்கிரமிப்பை அகற்றினர். இந்த ஆக்கிரமிப்பை அகற்றும் பணியின் போது பிரச்னைகள் ஏற்படாமல் இருக்க மரக்காணம் காவல் நிலைய ஆய்வாளர் பாபு தலைமையில் இருபதுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். பொதுமக்களின் நீண்ட நாள் கோரிக்கை நிறைவேற்றப்பட்டதால் அப்பகுதி பொதுமக்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். மேலும் காந்தா கந்தாடு ஏரியை முழுமையாக பராமரிப்பு செய்து பாதுகாக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். மாநில பட்டியலின் மேம்பாட்டு கவுன்சிலில் காரைக்காலின் பிரதிநிதிகளை நியமிக்க வேண்டும். மாநில அரசு பணியாளர் தேர்வாணையத்தை உருவாக்க வேண்டும். மாவட்ட பட்டியலின் சிறப்பு கூறு திட்ட துணை நிதி கண்காணிப்பு குழுவில் தலித் தலைவர்கள் மற்றும் கல்வியாளர்களை நியமிக்க வேண்டும். கோவில்பத்து அரசு மாணவர்கள் விடுதி பயன்பாட்டிற்கு ஏற்றதா இல்லையா என்பதை நிபுணர்களை கொண்டு ஆய்வு செய்ய வேண்டும். மாணவர்களின் கல்வி நலன் காத்திட ஆறு முதல் பன்னிரண்டாம் வகுப்பு வரை மாலை நேர சிறப்பு வகுப்புகளை அரசு நடத்திட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி காரைக்கால் மாவட்ட எஸ் சி எஸ் டி மக்கள் நல கூட்டமைப்பு சார்பில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் காரைக்கால் புதிய பேருந்து நிலையம் அருகே நடைபெற்றது. கூட்டமைப்பின் தலைவர் காமராஜ் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் பல்வேறு அமைப்புகளைச் சேர்ந்த நூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு மாநில அரசுக்கு கண்டித்து கண்டன முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி மாவட்ட ஆதார் கண்காணிப்பு குழுவின் மூன்றாவது கூட்டம் கலெக்டர் குலோத்துங்கன் தலைமையில் அவரது அலுவலகத்தில் நடந்தது. புதுச்சேரி மாவட்டத்தில் ஆதார் சேர்க்கைக்கான நிலவரம் குறித்தும், ஆதார் இணைக்கப்பட்ட பிறந்த பதிவு வழங்குதல், பள்ளிகளில் மாணவர்களுக்கு ஆதார் பயோமெட்ரிக் புதுப்பித்தல் மற்றும் சிறப்பு ஆதார் குறைதீர்க்கும் முகாம் நடத்துவது குறித்தும் இந்த கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது. இந்த கூட்டத்தில் சப்-கலெக்டர் சோமசேகர் அப்பராவ், கோட்டாறு திட்டம் மற்றும் ஆராய்ச்சி துறை இயக்குனர் ஷீலா, மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை இயக்குனர் முத்துமீனா, உள்ளாட்சித்துறை துணை இயக்குனர் சவுந்திரராஜன் ஆகியோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி கடற்கரை சாலையில் நடந்த விழாவில் சங்காலயா மோட்டார்ஸ் நிர்வாக இயக்குனர் துரைராஜ் வரவேற்றார். இயக்குனர் கோமதி துரைராஜ் குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்தார். முதல்வர் ரங்கசாமி மகேந்திரா தார் ராக்ஸ் வாகனத்தை அறிமுகம் செய்து வைத்தார். அமைச்சர் லட்சுமி நாராயணன், எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, எம். எல். ஏ.க்கள் செந்தில்குமார், சிவசங்கரன், போக்குவரத்து துறை ஆணையர் சிவக்குமார், பஸ் உரிமையாளர் சங்க செயலாளர் சதீஷ்குமார், நடிகை ஐஸ்வர்யா, தாத்தா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். பல்வேறு சிறப்பு அம்சங்களுடன் ஏழு வண்ணங்களில் கிடைக்கும் தார் ராக்ஸ் வாகனத்தின் ஆரம்ப விலை ரூபாய் பன்னெண்டு புள்ளி தொண்ணூற்றி ஒன்பது லட்சம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி மாநிலம் மதகடிப்பட்டு அருகில் உள்ள கலிதீர்த்தால் குப்பம் கலைஞர் கருணாநிதி அரசு மேல்நிலைப் பள்ளியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு கல்வி ஆண்டுக்கான அறிவியல் கண்காட்சி நடந்தது. இந்த அறிவியல் கண்காட்சியை திருப்புவனை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி குத்துவிளக்கு ஏற்றி தொடங்கி வைத்து மாணவர்களின் அனைத்து படைப்புகளையும் பார்வையிட்டு வெகுவாக பாராட்டினார். பள்ளியின் துணை முதல்வர் பாக்கியலட்சுமி, பள்ளியின் தலைமை ஆசிரியர் அறிவழகி ஆகியோர் உடனிருந்தனர். இப்பள்ளி மாணவர்கள் அறிவியல் சம்பந்தமான காட்சி படைப்பு மாதிரிகள் நூற்றுக்கும் மேலாக செய்திருந்தனர். இக்கண்காட்சியினை இப்பள்ளி அறிவியல் ஆசிரியர்கள் மற்றும் அனைத்து ஆசிரியர்களும் பள்ளி மாணவர்களும் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர். பாரதிய ஜனதா கட்சி ஸ்தாபகத் தலைவர் பண்டிட் தீனதயாளன் உபாத்யாயாவின் நூற்றி ஏழாவது ஜெயந்தி விழாவை முன்னிட்டு புதுச்சேரி ராஜ்பவன் தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினர் வி பி ராமலிங்கம் தலைமையில் பாரதிய ஜனதா கட்சியின் சிறப்பு உறுப்பினர் சேர்க்கை முகாம் இன்று நடைபெற்றது. வணக்கம். புதுச்சேரி பெரிய மார்க்கெட் என்று அழைக்கும் குபேர் அங்காடியில் இருபத்தி ஐந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்று புதுச்சேரி மா நகராட்சி மூலம் தூய்மைப்படுத்தும் பணி நடைபெற்றது. இப்பணிகளை உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் புதுச்சேரி சட்டப்பேரவை அரசாங்க உறுதிமொழி குழு தலைவருமான திரு ஜி நேரு என்ற குப்புசாமி எம்எல்ஏ அவர்கள் துவக்கி வைத்தார். தூய்மைப்படுத்தும் பணியின் போது புதுச்சேரி நகராட்சி ஆணையர் திரு கந்தசாமி, காவல் கண்காணிப்பாளர் திரு செல்வம், காவல் ஆய்வாளர்கள், உதவி ஆய்வாளர்கள், புதுச்சேரி நகராட்சி அதிகாரிகள், ஊழியர்கள், மேலும் பெரிய மார்க்கெட் வியாபாரிகள், உருளையன்பேட்டை தொகுதியைச் சேர்ந்த மனித நேயம் மக்கள் சேவை இயக்க பிரமுகர்கள் என பலர் உடனிருந்தனர். பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்த கொதுலுப் பகுதியின் துணை மேயர் ஒலிவியா மற்றும் குளோபல் இன்டர்நேஷனல் அமைப்பின் தலைவர் மெகன் பொன்னுசாமி ஆகியோர் புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி மற்றும் அமைச்சர்கள் லட்சுமி நாராயணன், திருமுருகன் ஆகியோரை சந்தித்தனர். இந்த சந்திப்பில் புதுச்சேரி மற்றும் கொதுலுப் பகுதிக்கு இடையே கலாச்சார உறவு மேம்படவும், தமிழ் பண்பாட்டை புதுப்பிக்கவும் உடன்படிக்கை மேற்கொள்ளவும் முதல்வரிடம் கோரிக்கை வைத்தனர். மேலும் வரும் டிசம்பரில் கொண்டாடப்பட உள்ள கொதுலுப் பகுதியின் நூத்தி எழுபதாவது ஆண்டு விழாவில் பங்கேற்கவும் முதல்வருக்கு அழைப்பு விடுத்தனர். இதில் பிரான்ஸ் முத்தமிழ் சங்கத்தைச் சேர்ந்த கோவிந்தசாமி, ஜெயராமன், அப்துல் வாஹித் மற்றும் நிர்வாகிகள் கொதுலுப்பிற்கு வருகை தந்து திருவள்ளுவர் சிலையை திறந்து வைக்குமாறு கேட்டுக்கொண்டனர்.
இதற்கான ஏற்பாடுகளை ஆறுமுகம் பெருமாள் மேற்கொண்டார்.
Statue in the temple only.
Yeah. In Paris also.
In Paris, in Paris is a long.
Yeah.
It's in a park. In Indonesia, it's in temple.
Yeah, I see. Yeah. So we'll be happy if you join for this.
You will come. யாரு கேட்கறது?
Bharatiya Janata கட்சி ஸ்தாபகர் தலைவர் பண்டிட் தீனதயாளன் உபேந்தியாவின் நூற்றி ஏழாவது ஜெயந்தி விழாவை முன்னிட்டு புதுச்சேரி ராஜ்பவன் தொகுதியில் சிறப்பு உறுப்பினர் சேர்க்கை முகாம் இன்று எஸ் பி பட்டேல் சாலையில் நடைபெற்றது. பாஜகவின் குடைப்போட்டு கிளை எண் பதிமூணில் நடைபெற்ற இந்த முகாமை சட்டமன்ற உறுப்பினர் வி பி ராமலிங்கம் தலைமை தாங்கி தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சிக்கு ராஜ்பவன் தொகுதி பாஜக தலைவர் நாகராஜ் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளராக ராஜ்பவன் தொகுதியின் பாஜக பொறுப்பாளர் ஆனந்த் கண்ணன், ஓபிசி அணியின் மாநில பொதுச் செயலாளர் சீனிவாச பெருமாள் மற்றும் ராஜ்பவன் தொகுதியைச் சேர்ந்த பாஜக நிர்வாகிகள் மஞ்சினி அருண்குமார், பாலா வினியா விநாயகம், ராகுல் பிரகாஷ், மாலதி வள்ளி என்ற பச்சையம்மா, பாக்யா, உமா மகேஸ்வரி, புனிதா, வசந்த், ஆனந்த் மற்றும் பாஜக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். அதனைத் தொடர்ந்து மணக்குள விநாயகர் வீதியில் கிளை எண் நாலில் அரவிந்தர் ஆசிரமம் அருகே பாஜகவின் குடைப்போட்டு நடைபெற்ற தீவிர உறுப்பினர் சேர்க்கை முகாமையும் சட்டமன்ற உறுப்பினர் வி பி ராமலிங்கம் தொடங்கி வைத்தார். காரைக்கால் மாவட்டம் திருப்பட்டினம் மலையான் தெரு பகுதியில் புதிதாக தங்கும் வசதியுடன் கூடிய ரெஸ்டோ பாருக்கு அனுமதி அளிக்கப்பட்ட நிலையில் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மாநில அரசையும் மாவட்ட நிர்வாகத்தையும் கண்டித்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மற்றும் மனிதநேய மக்கள் கட்சி சார்பில் கண்டன பேரணி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருப்பட்டினம் பெரிய பள்ளிவாசல் அருகே தொடங்கிய இப்பேரணியில் பெண்கள் உள்ளிட்ட முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு மாநில அரசு மற்றும் மாவட்ட நிர்வாகத்தை கண்டித்து கண்டன முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மக்கள் நெரிசல் அதிகமுள்ள பகுதி என்பதாலும் பேருந்து நிறுத்தம் அருகில் இருப்பதாலும் நூறு மீட்டருக்கு உள்ளாக கோவில் இருப்பதாலும் இப்பகுதியில் தங்கும் விடுதியுடன் கூடிய மதுபான கடை அமைக்க அனுமதி வழங்கக்கூடாது என மாவட்ட நிர்வாகத்திற்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.
வசிக்கும் பகுதியிலே திருமலைராயன் பட்டினத்திலே மலையா தெருவினிலே மது கடையை திறப்பதற்கு விடமாட்டோம், விடமாட்டோம்.
காரைக்கால் கிளை சிறையில் இரட்டை ஆயுள் தண்டனை கைதி தற்கொலை முயற்சி செய்து கொண்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
புதுவை மாநிலத்தைச் சேர்ந்த பலரை ஏமாற்றி ரூபாய் பதினேழு புள்ளி ஐம்பது லட்சத்தை மர்ம நபர்கள் ஏமாற்றி மோசடி செய்தது குறித்து புகார்களின் பேரில் இணைய குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மரக்காணம் அருகே முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு பத்து ஏக்கர் பரப்பளவிலான ஏரி ஆக்கிரமிப்பு அகற்றப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.